நீங்க நிறைய பணம் சம்பாதிக்க விரும்புறீங்க. நீங்க வெற்றி பெற விரும்புறீங்களா? நான் இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து நான் இருக்க வேண்டிய இடத்திற்கு எப்படி செல்வது? நான் பணக்காரனா இருக்கவே விரும்புகிறேன், ஏழையா இருக்கவும் விரும்பவில்லை. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு கம்பெனி ஆரம்பிச்சேன். அப்போ 2 பேர் வேலை செஞ்சாங்க. இந்த வருஷம் 15 கோடி ரூபாய் சம்பாதிக்க போறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் லிஃப்ட்ல இருந்து இறங்கி என் அலுவலகத்துக்குள்ள போகும்போது எனக்கு இந்த தொலைநோக்கு பார்வை இருக்குன்னு தெரிஞ்சு, சில வருஷங்களுக்கு பிறகு அது உண்மையானதுன்னு தெரிஞ்சு சாதனை உணர்வும் திருப்தியும் ஏற்படும். நான் சின்ன வயசுல இருந்தப்போ என் பெற்றோர் ஆங்கிலம் பேச மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே குடியேறின பலரை போல. ஊர் விட்ட ஊர் வந்தப்போ எனக்கு 8 வயசு. அப்பா ஒரு வீட்டு வாங்கும்போது அடமானத்தை படிச்சு காகித வேலைகளை பார்த்து முடிக்க வேண்டிய வேலை எனக்கு இருந்தது. எனக்கு 18 அல்லது 17 வயசு இருக்கும்போது நாங்கள் ஒன்றும் அவ்வளவு பண வசதி படைத்தவர்கள் அல்ல, நடுத்தர வர்க்கத்தினர் என்று தெரிந்த அந்த நேரத்தில் நான் இருக்கும் இடத்திலிருந்து எப்படி செல்வது என்று கேட்டேன். அதனால் ஒரு வீட்டை வாங்குவதற்கு எவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று கணக்கிட ஆரம்பித்தேன். பின்னர் அதில் வரிகளையும் மற்ற எல்லா செலவுகளையும் சேர்த்தேன். மூலதனத்தை குவிப்பது எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்தேன். நிறைய பணம் பெறுவது ஒரு விஷயம், ஆனால் நான் வசிக்கும் இடத்தில் வரிமுறையை பார்த்தால் மூலதனத்தை குவிப்பது மிகவும் கடினம். நான் இப்பொழுது இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தேன். நான் நடுத்தர வர்க்கமாகவோ அல்லது சாதாரணமாகவோ இருக்க விரும்பவில்லை. நான் ஒரு விஷயத்தில் சிறந்தவராக இருக்க விரும்பினேன். ஏனென்றால் நான் பார்த்தவர்கள் அனைவரும் ஏதாவது விஷயத்தில் சிறந்தவர்களாக இருப்பதை பார்த்தேன். நான் எப்போதும் பயன்படுத்தும் ஒப்பீடு என்னவென்றால், ஒரு கால்பந்தாட்ட வீரருக்கு ஆண்டுக்கு 8 மில்லியன் டாலர்கள் சம்பளம் வழங்கப்படுகிறது. அவர் தற்காப்புக்காக விளையாட பந்தை உதைக்க ஒரு வருடத்திற்கு 8 மில்லியன் டாலர்கள் சம்பளம் பெறுவதில்லை. மிக சிறப்பாக செய்வதற்கு அவருக்கு ஆண்டுக்கு 8 மில்லியன் டாலர்கள் சம்பளம் வழங்கப்படுகிறது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்ல திறமைசாலியாக இருந்தாலும் யாரும் உங்களை பணக்காரராக்குவதில்லை. இந்த உலகம் சாதாரணமானவருக்கு வெகுமதி அளிப்பதில்லை, சராசரிக்கு வெகுமதி அளிப்பதில்லை, அது விதிவிலக்கானதை மட்டுமே வெகுமதி அளிக்கிறது. எனவே நீங்கள் ஒரு விஷயத்தில் சிறந்தவராக மாற வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எதில் சிறந்தவராக இல்லையோ அதில் சிறந்தவராக மாற முயற்சித்தால் உங்கள் நேரத்தை சரியாக உபயோகப்படுத்தப் போகும் ஒருவரை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். நீங்கள் வெற்றியை பற்றி சிந்திக்கும் போது, வணிகத்தை பற்றி சிந்திக்கும் போது, ஒரு தொழில் முனைவோராக இருப்பதை பற்றி சிந்திக்கும் போது, தொழில் நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கும் வரை ஒரு தொழில் முனைவோராக இருப்பது எளிது என்று நான் எப்போதும் மக்களிடம் கூறுவேன். நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கும் போது, மக்கள் உங்களை நேசிக்கும் போது உங்கள் சொந்த தொழிலை நடத்துவது எளிது, மேலும் அதிக பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் உங்களுடைய மிகப்பெரிய வாடிக்கையாளர் வெளியேறும் போது, அல்லது சம்பளம் கொடுக்க போதுமான பணம் இல்லாத போது, அல்லது வீட்டில் உண்மையான பிரச்சனைகள் இருக்கும்போது, அதை பற்றி யாரும் கவலைப்படும் போது, தோல்வி இருக்கும்போது நம்முடைய தொழிலை கட்டி காக்க உந்துதலாக இருக்கும் திறமை கண்டிப்பாக வேண்டும். வெற்றியை கையாளும் திறமை அல்ல, தோல்வியை உள்வாங்கும் திறமை அது. தாக்கப்படாமல் அதை உள்வாங்குங்கள். நீங்கள் எவ்வளவு வெற்றி பெறுவீங்கள் என்பதை நம்முடைய வாடிக்கையாளர்கள் தீர்மானிப்பார்கள். ஒரு சிறந்த தொழில் முனைவோராக இருப்பது என்பது உங்களைச் சுற்றி தோல்வி இருக்கும்போது கவனம் செலுத்தி அதிக முன்னேற்றுவதற்கு இருக்கும் திறமை. ஆனால் ஒரு தொழில் முனைவோராக நீங்கள் எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு தனிமையாக இருப்பீர்கள் என்பது உண்மைதான். ஏனென்றால் நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்களுடன் பேசுவதற்கு எப்போதும் யாராவது இருப்பார்கள். நீங்கள் தொடங்கும்போது விஷயங்கள் சரியாக நடக்காத போது துன்பம் உண்மையில் துணையாக இருக்கும். நம்முடன் ஓட்டலில் சாப்பிடவும் தேவையில்லாத பேச்சுக்களில் நேரத்தை செலவிடவும் நிறைய பேரை கண்டுபிடிப்பது எளிது. எனவே நான் செய்ய முயற்சிக்கும் விஷயங்களில் ஒன்று, நான் இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு செல்ல விரும்பும் இடத்தில் ஏற்கனவே இருந்தவர்களை தேடுவதே. நான் வழியில் பலரை தேடியிருக்கிறேன். எனது மிகப்பெரிய பாடங்களும் வழிகாட்டியும் எப்போதும் என் அப்பாதான். ஏனென்றால் அந்த அளவிலான தைரியம் நான் வேறு எந்த மனிதரையும் பார்த்ததில்லை. நான் இளமையாக இருந்தபோது அதை உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை. நான் வளர்ந்ததும் எனக்கு வெற்றி பெற வாய்ப்பு வழங்கப்படுவதற்கு அவர் செய்ய வேண்டிய தியாகங்களை புரிந்து கொண்டேன். நான் பெரியவனானதும் எனக்கு அப்பாவிடம் இருந்து தெரிஞ்சுக்கிட்டது இதுதான். ஒருபோதும் புகார் சொல்லாதது. வாழ்க்கையில தகுதியான எல்லாமே ஒரு வாய்ப்புதான். ஒரு மனிதன் ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுக்கும் போது நீ அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீ புகார் செய்யக்கூடாது, நீ அதை அடைய வேண்டும். நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுற ஆளு. வெற்றி தோல்வின்னு வரும்போது நான் உணர்ச்சி வசப்படுறதில்லை. உங்க சொந்த சார்பு அல்லது உணர்ச்சியை ஒரு பேச்சுவார்த்தையிலோ சண்டையிலோ எதிலோ கொண்டு போகாம இருக்கிறதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இலக்கு என்னன்னு நீங்க ரொம்ப தெளிவாக இருக்கணும். வியாபாரத்துல பொதுவாக பணம் சம்பாதிப்பது தான் குறிக்கோள். ஒரு சமயத்துல நான் எனது தொழிலை முழுவதுமாக விற்க முன்வந்தேன். ஆனா அதை வாங்க வந்தவரோ நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டு அதிக வருமானத்தை ஈட்ட முடியும் என்று நினைத்தாள். ஏன் விற்கிறீர்கள்? அது உங்கள் குடும்பம், உங்கள் தொழில் என்பது நீங்கள் தொடங்கிய ஒரு சொத்து. அதை விற்காதீர்கள். அவருடைய வார்த்தை மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஒரு வாடிக்கையாளர் அல்லது சப்ளையர் முன்னிலையில் கோபப்படுவதாலோ அல்லது மிகவும் உணர்ச்சி வசப்படுவதாலோ நீங்கள் தவறு செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். உங்கள் உணர்ச்சிகளை வீட்டு வாசலில் விட்டுவிடுங்கள். வணிகம் என்பது வணிகத்தை பற்றியது. நீங்கள் உண்மையான உலகத்தை அடையும் போது தொழில்நுட்பத்தில் உண்மையிலேயே சிறந்தவர்களாகவும் அதை உள்ளுக்குள் அறிந்தவர்களாகவும் போட்டியிடத் தொடங்குவீர்கள். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் நீங்கள் அந்த நபர்களை உலகத்தரம் வாய்ந்த திறமையுடன் வழி நடத்த வேண்டும். தோல்வி என்ற வார்த்தையை நான் வெறுக்கிறேன். அந்த லேபிளை நான் வெறுக்கிறேன். சில நேரங்களில் நான் தோல்வி அடைந்து விடுகிறேன். இருந்தாலும் நான் ஒவ்வொரு நாளும் ஓடுகிறேன். நான் வெகு தூரம் ஓடுகிறேன். சில சமயங்களில் எல்லோரையும் போலவே சோர்வடைகிறேன். எனக்குள் இருக்கும் இந்த சிறிய உள்குரல், இதெல்லாம் ஒரு தோல்வியா? நாம் எவ்வளவோ பறந்து வந்து விட்டோம், நான் நிறுத்த மாட்டேன். நான் எங்கு செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு இந்த தொழிலை ஆரம்பித்தேனோ அந்த இடத்தை அடையும் வரை நான் நிறுத்த மாட்டேன். அடுத்த வீடியோவில் மேலும் பல நல்ல செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறேன். நான் சொன்ன இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.